ஃபைனலி சிறுத்தை சிவா அவர்கள் நடிகர் சூர்யா கிட்ட வந்து kanguva திரைப்படத்தை பற்றி kanguva திரைப்படம் ரிலீஸுக்கு அப்புறமா பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். முக்கியமாக சூர்யா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் வந்து பயங்கரமான எமோஷனான வார்த்தைகளை வந்து சிறுத்தை சிவா அவர்கள் சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாமா? பொதுவாக வந்து சூர்யா அவர்கள் திரைப்படங்கள் எல்லாமே வந்து ஒரு வருஷம் கழித்து பார்க்கும்போது அந்த திரைப்படங்கள் பயங்கர சூப்பரான திரைப்படங்களாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி செலெக்ஷன் தான் வந்து சூர்யா அவர்கள் பண்ணுவாங்க. சொல்லப்போனால் வந்து தமிழ் சினிமாவிலே பெஸ்ட்டாக வந்து ஸ்டோரியை வந்து செலக்ட் பண்ணுவதில் வந்து சூர்யா அவர்கள் கிங் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஸ்டோரி செலெக்ஷன் வந்து இருக்கும். ஒரு திரைப்படத்தை வந்து நம்பிட்டா அந்த திரைப்படத்தோட இயக்குனர் மேலே அவ்வளோ நம்பிக்கை வந்து வைப்பாங்க. ஸோ திரைப்படம் வந்து ஃப்ளாப் ஆனாலுமே அந்த இயக்குனர் மேலே வந்து சூர்யா அவர்கள் பெரிய அளவு நம்பிக்கை வந்து வைப்பாங்க. அந்த வகையில் தான் வந்து 24 திரைப்படம் ஃப்ளாப் ஆனாலுமே அந்த இயக்குனர் மேலே வந்து நம்பிக்கை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இயக்குனருக்கு வந்து ஆறுதல் வந்து சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து அஞ்சான் திரைப்படம் தோல்வி அடைந்த பிறகும் வந்து சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் வந்து சிறுத்தை சிவாக்கிட்ட வந்து சிறுத்தை சிவா வந்து சூர்யா அவர்களுக்கு கால் பண்ணி வந்து பேசியிருக்காங்களாம். ஸோ ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கு வந்து சூர்யா அவர்கள் வந்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ரொம்ப எமோஷனலான மூமெண்ட்டாக வந்து இருக்காம். அது மட்டும் இல்லாமல் ஞானவேல் ராஜா கிட்டே வந்து சிறுத்தை சிவா அவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போயிருக்கு. மேபி வந்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு வந்து இந்த திரைப்படம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சிறுத்தை சிவா அவர்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து கிடைத்திருக்கு. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு பெரும் சோகமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. சூர்யா ரசிகர்கள் வந்து சூர்யா அவர்களோட பெருந்தன்மையை வந்து கொண்டாடி கொண்டும் வருகிறார்.